ஹல்லேலூயா. கர்த்தரும் உலக ரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை யாவருக்கும் ஹாப்பி ஈஸ்டர் என்று சொல்லி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துடைய உயிர்த்தெழுந்த நாளிலே வாழ்த்தி வரவேற்கிறேன். சௌக்கியமாக இருக்கிறீங்களா பிரியமானவர்களே? தேவனாகிய கர்த்தருடைய ஆவியானவர் இந்த நாளில் நாம் சந்தித்துக் கொள்ளும்படியாக கர்த்தர் கிருபை செய்திருக்கிறார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்காக மரித்து மூன்றாம் நாளிலே உயிர்த்தெழுந்தார். இந்த உயிர்த்தெழுந்த நாளிலும் தேவனுடைய ஆவியானவர் நம்மோடு கூட இடைபடுவாராக. ஒன்று கொரிந்தியரின் புஸ்தகம் ஆறாவது அதிகாரம் பதினாலாவது வசனம். தேவன் கர்த்தரை எழுப்பினாரே, நம்மையும் தமது வல்லமையினால் எழுப்புவார். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை பிதாவானவர் எழுப்பினார். என் அன்பு தேவ பிள்ளைய, தேவ சமூகத்துக்குள்ளாக அதே வல்லமை உடையவர் நம்மையும் எழுப்புவார் என்று சொல்லி வாக்கு கொடுக்கிறார். நீ எழுந்திருக்க கூடாதபடிக்கு இன்றைக்கு என் அன்பு தேவ பிள்ளையை, உன்னுடைய வாழ்க்கை படுத்து கொண்டிருக்கலாம், அல்லது பல விதத்திலே நீ போராடி கொண்டிருக்கலாம். இந்த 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 காரியத்தில் என்னால் ஜெயம் எடுக்க முடியவில்லை, என்னால் எழும்பி பிரகாசிக்க முடியவில்லை என்று சொல்லி நீ கவலையோடு கண்ணீரோடு இருக்கலாம். இன்றைக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்லுகிற, நான் உன்னை எழுப்புவேன். மரித்து போன சடலத்தை, நாற்றமெடுத்த லாசருடைய சரீரத்தை உயிரோடு கூட எழுப்ப செய்தவர் தானே நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்து. என் அன்பு தேவ பிள்ளையே, பாவத்திலும் சாபத்திலும் ம் வசூல் வசிக்க வசூலித்து வசூலித்து அப்படிப்பட்ட சாபத்தை ஏற்று கொண்டிருந்த சகேயுனுடைய வாழ்க்கையிலும் ஒரு ரட்சிப்பை உண்டாக்கினவர் தானே. அவனுடைய வாழ்க்கையை ரட்சிப்புக்குள்ளாக எழுப்பினவர் தானே. இன்றைக்கு உன் வாழ்க்கையிலும் என் அன்பு தெய்வ பிள்ளையே, நீ எழும்பக்கூடாதபடி காணப்படுகிற எல்லா கட்டுகளையும் உடைத்து தமது வல்லமையினாலே அவர் உன்னை எழுப்புவேன் என்று சொல்லி வாக்கு கொடுக்கிறார். எழும்பு எழும்பு சீயோனே, உன் வல்லமையை தரித்துக்கொள் என்று சொல்லி கர்த்தர் சொல்லுகிறார். உன் தூசியை உதறிவிட்டு எழும்பு என்று சொல்லி கர்த்தர் சொல்லுகிறார். என் அன்பு தெய்வ பிள்ளையே, இயேசுவுக்காக நீ எழும்பினால் இயேசு உனக்காக என் அன்பு தெய்வ பிள்ளையை யாவையும் செய்து முடிப்பார். இயேசுவுக்காக எழும்புவோம். ஆண்டவர் எழுப்புகிறார். ஆனால் எழுப்பின உன்னை ஆண்டவர் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார். எனக்காக நீ ஓட மாட்டாயா? எனக்காக உழைக்க மாட்டாயா? எனக்காக ஊழியம் செய்ய மாட்டாயா? எனக்காக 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 உன்னுடைய காரியங்களை செலவு செய்ய மாட்டாயா என்று சொல்லி கர்த்தர் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். அவர் எப்படி மூன்றாம் நாளிலே உயிர்த்தெழுந்தாரோ அப்படியே கர்த்தர் நம்மளை உயிர் செய்வார். கிறிஸ்துக்குள் மரித்தவர்கள் முதலாவது எழும்புவார்கள். என் அன்பு தேவ பிள்ளையே, ஆண்டவருடைய நாமம் மகிமைப்பட சொல்லுகிறேன். தேவன் இன்றைக்கு உன் காரியத்திலிருந்து உன்னுடைய வாழ்க்கையை, உன்னுடைய தனிப்பட்ட வாழ்க்கையை, எதிர்கால வாழ்க்கையை, குடும்ப வாழ்க்கையை, உன்னுடைய பிசினஸான வாழ்க்கையை, கையின் பிரியாசத்தின் வாழ்க்கையை கர்த்தர் எழும்ப பண்ண போகிறார். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். செபிப்போம். மகா இரக்கமும் கிருபை நிறைந்த எங்கள் ஆண்டவரை நன்றியோடு துதிக்கிற நாளில் எங்களோடு கூட பேசின வார்த்தைகளுக்காக ஸ்தோத்திரம்.
இயேசு சுவாமி, நீர் ஆண்டவரே எங்களை எழுப்பி விட்டதற்காக நன்றி செலுத்துகிறேன். எங்களுடைய காரியங்கள் ஆண்டவரே படுத்த படுக்கையோடு கூட இருந்ததப்பா. எங்களுடைய சரீரம் கூட ஆண்டவரே படுத்த படுக்கையோடு இருக்கிறது. ஆண்டவரே இதை எல்லாவற்றையும் கர்த்தரை எழும்ப பண்ணும்படியாக ஜெபிக்கிறேன். இப்பொழுது வியாதிஸ்தர்களுக்காக நான் ஜெபிக்கிறேன். ஆண்டவரே எல்லா வியாதிகளிலிருந்து கர்த்தர் அவர்களுடைய படுக்கை மாற்றி போட்டு எழுந்து நடக்கத்தக்கதான கிருபையை கர்த்தர் கட்டளையிடுவீராக. நீர் அப்படி செய்வதற்காக ஸ்தோத்திரம். இந்த நாளிலும் பிறந்தநாள் திருமண கொண்டாடுகிற ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறேன். ஒவ்வொருவரையும் நான் ஆசீர்வதிக்கிறேன். ஆசீர்வதியும் இந்த நாளிலே ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திரம். விண்ணப்பங்களை கொடுக்கிறேன், விண்ணப்பத்தை அனுப்புகிற ஒவ்வொரு விண்ணப்பங்களுக்காக நன்றி செலுத்துகிறேன். ஒவ்வொரு விண்ணப்பத்திற்கும் கர்த்தர் பதில் கொடுத்து ஆம் என்று ஆமேன் என்று பதில் கொடுத்து ஆசீர்வதித்து உயர்த்த வேண்டுமா ஜெபிக்கிறேன். பெரிய காரியத்தை செய். எல்லாருக்கும் உம்முடைய உயிர்த்தெழுந்த நாமத்தினாலே ஆண்டவரே, உயிர்த்தெழுந்த வல்லமையினாலே நான் ஆண்டவரே அப்பா வாழ்த்துதலோடு கூட ஆசீர்வாதத்தோடு கூட நான் ஜெபிக்கிறேன். நீங்க ஆசீர்வதி. இயேசுவின் ரத்தம் ஜெயம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஒப்பு கொடுத்து அர்ப்பணித்து ஜெபிக்கிறேன். ஜெபங்கள் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். அல்லேலூயா. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம்.